பூஞ்சோலைன்னு ஒரு அழகான கிராமம். அதில் ராமு வேணிங்கிற கணவன் மனைவி ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்து வந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு ரொம்ப கடன் இருந்துச்சு. ராமு ஒரு காய்கறி வியாபாரி. வேணி வாத்து விடுற முட்டையை எடுத்து கொண்டு போய் விற்று அதில் வர காசை வந்து வீட்டு செலவுக்கு வச்சுக்குவாங்க. என்னங்க ஃபோனும் கையுமா இருக்கீங்க? உங்களுக்காக சாப்பாடு செஞ்சு ரொம்ப நேரம் ஆகுது, சூடு ஆறிரும். சுட சுட சாப்பிட்டுட்டு சீக்கிரம் வேலைக்கு போங்க.
வேணி, சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு. இன்னைக்கு நான் வீட்டுக்கு வர்றதுக்கு லேட்டாகும். ஏன்னா நிறைய இடத்துல நிறைய கிராமங்களில் போய் நான் காய்கறி விற்கணும். எனக்காக நீ வெயிட் பண்ணாத, சரியா?
தன் மனைவி கிட்ட சொல்லிட்டு ராமு ஒவ்வொரு கிராமங்களாக போய் கஷ்டப்பட்டு காய்கறி விற்று அந்த காசை வீட்டுக்கு கொண்டுட்டு போவாங்க டெய்லியும். அப்பா, கை காலெல்லாம் ஒரே வலி. கொஞ்சம் இருந்து போய் மாட்டுக்கு புல்லறுத்துட்டு வரணும், வாத்துங்களையும் மேய்ச்சிட்டு வரணும். எப்போ தான் நம்ம கஷ்டம் தீருமோ? நம்ம கணவரும் இவ்வளோ கஷ்டப்படுறாரு. சரி போய் மாட்டுக்கு நம்ம புல்லை அறுத்துட்டு மாட்டை போய் பார்த்துட்டு வந்துடலாம். சீக்கிரம் வீட்டுக்கு போய் பில்லை போட்டுட்டு போகணும். வாத்து முட்டை போட்டுச்சுன்னா யாராச்சும் எடுத்துப்பாங்க. சீக்கிரம் நம்ம வாத்து இருக்கிற இடத்துக்கு போகணும். வேணி வாத்து இருக்கிற இடத்துக்கே வந்துட்டாங்க. வந்து வெள்ளை வாத்து அழகா ஒரு ஒரு முட்டையாக போட்டுச்சு. அதெல்லாம் எடுத்து கூடையில் கட்டி வீட்டுக்கு போக தயாரானாங்க. திடீர்னு அந்த வெள்ளை வாத்து தங்க முட்டையே போட்டுச்சு. அதை பார்த்த வேணிக்கு ஒரே ஆச்சரியம். என்னங்க எங்கே இருக்கீங்க? நான் வேணி பேசுகிறேன், சீக்கிரம் வீட்டுக்கு வாங்க. நம்ம வெள்ளை வாத்து தங்க முட்டை போட்டிருக்கு, நம்ம கஷ்டமெல்லாம் போயிருச்சு. சீக்கிரம் வீட்டுக்கு நீங்கள் நேரத்திலே வாங்க. என்னங்க நான் சொன்ன வெள்ளை வாத்து முட்டை இதுதாங்க, பார்க்க எப்படி இருக்குது? இதுதாங்க தங்க முட்டை. எப்படி போட்டுச்சுன்னே எனக்கே தெரியல. இன்னைக்கு ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குங்க.
அடே ஆமாம், இது தங்க முட்டை தான். எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு வேணி. என்ன பண்ணுறதுனே தெரியல, எனக்கு ஒன்றும் புரியலை. வேணி, எனக்கு தெரிஞ்ச ஒரு சேட்டு தாத்தா இருக்காங்க. அவங்கள்ட்ட போய் இந்த தங்க முட்டைகளை கொடுத்துட்டு நான் பண மூட்டையை வாங்கிட்டு வரேன், சரியா? இதை யாருக்கிட்டையும் நீ சொல்லிக்கிட்டு இருக்காத.
அப்படி சொன்ன ராமு ரொம்ப சந்தோஷமாக தன்னோட ஸ்கூட்டியில் அந்த தங்க முட்டையை வச்சு சேட்டு வீட்டுக்கு மெதுவாக போய்கிட்டே இருந்தாங்க.
ரொம்ப நன்றி சேட்டு தாத்தா அவர்களே, இந்த பணத்தை எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இனிமேல் வாரத்தில் ஒரு நாள் நான் முட்டையை இந்த மாதிரி கொடுத்துட்டு காசு வாங்கிக்கிறேன்.
பண மூட்டையை வாங்கின ராமு சந்தோஷமாக தான் வீட்டுக்கு ஸ்கூட்டியில் போனாங்க.
வேணி, நான் சொன்ன பண மூட்டை இதுதான். நீ இந்த பணத்தை வச்சுக்கிட்டு உனக்கு தேவையான நகைங்கெல்லாம் வாங்கிக்கோ, சரியா? இனிமேல் வெயிட் பண்ணாத.
அதெல்லாம் இருக்கட்டுங்க, நான் ஒரு யோசனை. நம்ம எதுக்குங்க முட்டைக்கு வெயிட் பண்ணணும்? நம்ம அந்த வெள்ளை வாத்து வயிற்றை கிழிச்சு அது முட்டை எல்லாத்தையும் எடுத்து ஒரே இதாக விற்றுட்டு நம்ம பணக்காரங்களாக ஆயிடலாம். சரிங்களாங்க? அந்த வாத்தை பிடிங்க. வேணி சொன்னதை கேட்ட ராமு இதுவும் நல்ல சிந்தனை தான் சொல்லி ரெண்டு பேரும் பாவம் அந்த வெள்ளை வாத்தை துடிக்க துடிக்க கொன்று பார்த்தாங்க. ஆனால் அதில் ஒரே ஒரு தங்க முட்டை தான் இருந்துச்சு. என்னங்க, என்னை மன்னிச்சிருங்க. என்னன்னால தான் இன்னைக்கு நம்ம செல்லமாக வளர்த்த வாத்தும் இல்லை, நம்ம ஆசைப்பட்ட மாதிரி எதுவும் நடக்கலை. பேராசை பெரும் நஷ்டமாயிருச்சுங்க. பழையபடி ராமு காய்கறி வியாபாரத்துக்கு போயிட்டாங்க. இன்னொரு வெள்ளை வாத்தை வாங்கி அதை பாசமாக வேணி வளர்த்து அந்த முட்டைகளை சந்தையில் விற்க ஆரம்பித்தாங்க.